சகலமும் சித்தி பெறும்.
Happy தீபாவளி! உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்தின், உலக ஒளி மையம் என்ற கால சமஸ்தானத்தின் தீபாவளி நல்வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். தீபாவளி கொண்டாட்டம். எதை கொண்டாடுகின்றீர்கள் நண்பா? பண்டிகை எனும் ஆடம்பரத்தையா? உங்களையா? உங்களை கொண்டாடும் ரகசியம் கேளுங்கள். கொண்டாடி மகிழ்வாய் கண்ணா, கொண்டாடி கர்மம் தீர்க்கும் கொண்டாட்டம் ஒன்றே பிறப்பின் குறிக்கோளாய் ஆன பின்தான் கொண்டாட வேண்டிய ஒன்று கொண்டாடி முன்னே தோன்றி கொண்டாட்ட அதிர்வை உணர்த்தி கொண்டாடும் உனைதான் மகனே. கொண்டாடி மகிழ்வாய் கண்ணா, கொண்டாடி கர்மம் தீர்க்கும் கொண்டாட்டம் ஒன்றே பிறப்பின் குறிக்கோளாய் ஆன பின்தான் கொண்டாட வேண்டிய ஒன்று கொண்டாடி முன்னே தோன்றி கொண்டாட்ட அதிர்வை உணர்த்தி கொண்டாடும் உனைதான் மகனே, கொண்டாடும் உனைதான் மகனே. கொண்டாட வேண்டிய ஒன்றை கொண்டாட மறந்தால் எல்லா கொண்டாட்ட நிகழ்வும் மாயை. கொண்டாட வேண்டிய ஒன்றை கொண்டாட மறந்தால் எல்லா கொண்டாட்ட நிகழ்வும் மாயை. கொண்டிதை நினைவில் ஏற்றிக் கொண்டாட வேண்டும். ஞான கொண்டாட்டம் உணரும் வரையில், ஞான கொண்டாட்டம் உணர்த்தும் வரையில் கொண்டாடி பழகு. உன்னை கொண்டாடும் காலம்தானே. ஞான கொண்டாட்டம் உணர்த்தும் வரையில் கொண்டாடி பழகு. உன்னை கொண்டாடும் காலம் தானே. சகலமும் சித்தி பெறும்.
தீபாவளி எனும் ஞானக் கொண்டாட்டத்தை கொண்டாடி மகிழுங்கள். உலக ஒளி மையம் என்ற கால சமஸ்தானம் மகாஸ்ரீ சூரிய கவிராயர். 9952014440. Happy தீபாவளி.